ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR real estate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் என்ற பகுதியிலிருந்து சரியாக ஒரு 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட்ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 9 ஏக்கர். ஒரு அழகான செம்மண் மணல் கலந்த பூமியாக நமக்கு விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நீர் ஆதாரமானு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆழமான நல்ல அகலமான கிணறு ஒன்று இருக்குது. அது கூட ஒரு போர் வசதி, 5 HP இலவச மின்சாரம் இருக்குது. 100 நாட்டு தென்னைமரம் இருக்குது. தென்னைமரம் நல்லா காப்பில் தான் இருக்குது. கோவிலூர் டு அழகாபுரி போகிற மெயின் ரோட்டிலேருந்து சரியாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதனால் நமக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஊருக்கு அருகாமையில் அமைச்சிருக்கிறதுனால நமக்கு வேலையாட்களும் கொஞ்சம் ஈஸியாக கிடப்பாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல நல்லா ஒரு பெரிய மோல்டு போட்ட வீடு இருக்குது. தற்போதைக்கு கட்டணும் அப்படின்னா அதோட செலவு பார்த்திங்கன்னா ஒரு 35 லட்சத்துலேருந்து ஒரு 40 லட்ச ரூபாய்க்குள்ளே வரும். நல்லா பெரிய மோல்டு போட்ட வீடு. பனையாள் தங்குற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாஸு வீடு இருக்குது. சின்ன வீடு தான். இரண்டு பக்கம் இந்த இடத்துக்கு பாதை இருக்குது. ஒரு பக்கம் தார் ரோடு பேஸு, இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து மண் பாதை. அதனால் இரண்டு பக்கமுமே நமக்கு பாதை வசதி இருக்குது. வேடசந்தூர்லேருந்து இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். கோயிலூரும் நல்ல பெரிய ஊர் தான், வேடசந்தூரும் நல்ல பெரிய ஊர் தான். இரண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா வேடசந்தூரில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை, கோவிலூரில் சனிக்கிழமை சந்தை. நம்மளோட தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பயிர் ஏதோ ஒன்று காய்கறி விளைய வச்சோம் அப்படின்னா அறுவடை செஞ்சு ஈஸியாக போய் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். திண்டுக்கல்லேருந்து இந்த இடத்துக்கு ஒரு 36 கிலோமீட்டர் தான். ஈஸியாக அங்கேயும் மார்க்கெட் இருக்குது, கொண்டு போய் செலுத்திட்டு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். போன வீடியோவிலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம லைவில் பண்ணியிருப்போம். லைவில் பண்ணுறதுனால வீடியோ கொஞ்சம் டவர் கிடைக்கல அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். அதே போல் வாய்ஸு கொஞ்சம் கட்டாய் கட்டாய் வரும். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்றைக்கு வேணும். இந்த இடத்துக்கு ஓனர் இருக்கக்கூடிய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 லட்சம் சொல்கிறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சனா ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இதில் எந்த வழிமுறையில் உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்றைக்கு வேணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கனால நமக்கு வேலையாட்களும் கொஞ்சம் ஈஸியாக கிடப்பாங்க. பாதுகாப்புக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல செலவுன்னு பார்த்திங்கன்னா சுற்றி வர ஃபென்சிங் பண்ணுற செலவு மட்டும்தான். மற்றபடி இந்த இடத்துல எந்த செலவும் இல்லை. நீட்டாக அழகாக பராமரிச்சுட்டு நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அருகாமையில் குளம் இருக்குது, அதாவது நீர்பிடிப்பு பகுதி. அதனால் தண்ணீர் வசதி ரொம்ப நல்லாயிருக்கும். ஊருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கனால வேலையாட்களும் கொஞ்சம் ஈஸியாக கிடப்பாங்க. ஒரு அழகான தோட்டம், குறைந்த விலையில் நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தரும்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடம் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் தாராளமாக எங்களோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.